இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போ நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ குருவை பொறுத்தவரையிலும் ஜூன் மாசம் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. மிதுனத்துல குரு ராசியை பார்க்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு தான். ராசிக்கு குரு பார்வை இருக்கும் போது ஒரு தெளிந்த சிந்தனை வரும். உடல்நல நோய்கள் நீங்கும். கடந்த காலமாக தனுசு ராசியில பிறந்தவங்களும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலையும் ஏதாவது ஒரு குறைபாட்டோட அல்லது உடல்நலத்துல சில தொந்தரவுகளுடன் அதற்கு மெடிக்கேஷன் எடுத்துக்கொண்டிருந்த காலம். இப்ப இந்த குரு பார்வை இருக்கிறனால என்ன ஆகுன்னா ஒரு முறையான மருத்துவம் கிடைக்கும். சரியான மருத்துவத்தின் மூலம் அந்த நோய் குணமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி நம்மளுடைய கொடுப்பனைகளும் இங்க பிரதிபலிக்கும். அதே சமயத்துல இந்த குருவோட பார்வை ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் விழுது. மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதுல கேது. இந்த மாசத்தை பொறுத்தவரை ஐந்தாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துல கேதுவோடு இணைஞ்சிருப்பார். செவ்வாய் கேது ஒன்பதுல, நாலாம் இடத்துல சனி. இப்போ பாத்தீங்கன்னா குரு நல்லா இருக்கிறாரு, மூணாம் இடத்தை பாக்குது. இந்த குறிப்பா அந்த ராகுவுக்கு இந்த குரு பார்வை இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். நீங்க வந்து தயங்கி நின்றது போய் இப்ப வந்து ஒரு துணிந்து செயல்படக்கூடிய காலகட்டம். முக்கியமா திருமண விஷயம், நீண்ட நாளா திருமணம் ஆகாம இருக்கிறீங்க, திருமணம் தடையாவே இருக்கு. குறிப்பா இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கூட நீண்ட காலமாக திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்க, வரன் செட் ஆகல அப்படின்றவங்களுக்கு கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லணும்னாக்க இந்த வருஷம் உங்களுக்கு மேரேஜ் ஆகும். அதற்கான முதல் படியாக இந்த மாதம் இருக்கும். சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா தோஷங்கள் இருக்கும். அவர்களுக்கு இன்னும் கூட நீண்ட காலம் போய்கிட்டே இருக்கும். அவங்க உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்களை செஞ்சீங்க, கண்டிப்பா அவர்களுக்குமே திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலத்துல காதல் கூட உங்களுக்கு கண்ணாமூச்சி ஆடி இருக்கும். தனிமையாக இருந்திருப்பீங்க. போன மாசமே நான் சொல்லியிருக்கிறேன், தனிமை மாறும் இனிமை சேரும் அப்படின்ட்டு. சோ அது மாதிரி தனிமையா இருக்கக்கூடியவர்கள் இந்த ஏழரை சனி காலகட்டத்துல வாழ்க்கை துணைவரை இழந்து தனித்திருப்பவர்களுக்கு சரியான ஒரு துணையும் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். மேலும் ஒரு ரிலேஷன்ஷிப்பு காதல்ல இருந்து அது பிரேக்கப் ஆயிருக்கு, அந்த உறவுகள் சேருமா அப்படின்னா அந்த உறவுகளை பொறுத்தவரையில சேர்றதுக்கான வாய்ப்பு என்பது குறைவுதான். அதாவது லவ் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்குன்னா உங்க ஜாதகத்தின்படியே காதல் சக்சஸ் ஆகாம இருக்கும். அதாவது காதல் சக்சஸ் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு கொடுப்பனை இருக்கணும்.
காதல் சக்சஸ் ஆகணும்னு ஒரு கொடுப்பனை இருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பின்னாடி பிரிவினை வரணும்ன்ற கொடுப்பனை இருந்துச்சுன்னா அதுவுமே பிரச்சனையை கொடுக்கும். அதனால காதல் சக்சஸ் ஆகல பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு முறையாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அரேஞ்சு மேரேஜே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுங்க. அது உங்களுக்கு நல்லதுதான், பரவாயில்ல நம்ம ஒரு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்றத நீங்க நினைச்சீங்க. அதேதான் நான் முக்கியமா சொல்றேன். சில பேர்லாம் வந்து காதல் வருமா, புதிய உறவுகள் வருமான்னு நீங்க நினைப்பீங்க. அந்த புதிய உறவு என்பது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு திருமணத்தின் மூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்றேன். திருமணம் ஆனவர்களுக்கு புதிய உறவுகள் வரும், அது ஒரு சப்போர்ட்டா வரும். எதிர்பாலினுடைய சப்போர்ட்டு அப்ரோச்சஸ் எல்லாம் வரும். அது வந்து எல்லா காலத்திலயுமே உங்களுக்கு இருக்கும், அது இந்த மாசத்துலயும் அது இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும். சோ அப்படிப்பட்டவர்கள் அது முடிவு எடுக்கலாமான்னாக உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த முடிவு எடுங்க. அதாவது ஆஃப்டர் the மேரேஜுக்கு பின்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் வருது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பழகுறாங்க, ஒரு ஆப்போசிட் ஜெண்டரா இருக்காங்க, அவங்களோட நான் பழகலாமா அல்ல அந்த உறவை ஏத்துக்கலாமா அப்படின்னா அது உங்க சுய ஜாதகத்தையும் அந்த பர்சனுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு எடுக்க வேண்டிய முடிவு அது. இதுதான் சரியான கைடன்ஸ் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம். அதே போல நீங்க வந்து வேலை விஷயமா பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை இல்லாமல் முயற்சி செய்யறீங்க, வேலைக்காக இன்டர்வியூ போறீங்க, ஒரு சிறு தூர பயணம் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு திடீர்னு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். நீங்க இருக்கக்கூடிய பகுதியில சுற்றத்தார்கள் அண்ட அயலார்களோட மத்தியில உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஒர்க் பண்ற இடத்துல கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு டிப்ரெஷன் டார்ச்சர்லாம் உங்களுக்கு கடந்த சில காலங்களாக இருந்தது. சலிப்பான வேலை வாய்ப்பு, சலிப்பான வாழ்க்கை அப்படின்னு நான் டைட்டில் எல்லாம் வச்சு கூட வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒர்க் பண்ற இடத்துல கூட ஒரு பெரிய அளவுக்கு டிப்ரெஷன் கிடையாது. அதே போல சூரியனை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்துல இருக்கும். மாதத்தோட முதல் பதினஞ்சு நாள் சூரியன் ஆறாம் இடத்துல, சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும். சோ ஆறு குடியவன் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே கடன் குறையும், நோய் குறையும். அதே போல எதிரிகள் எதிர்ப்புகளை வெல்வீர்கள், எதிர்ப்புகள் குறையும். ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய திட்டு அல்லது பிரச்சனை, டிப்ரெஷன் அதெல்லாம் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் குறையும். அதே போல கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி தன் வீட்டுக்கு பனிரெண்டாம் வீடாக வரக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்போ அல்லது கடனுடைய அழுத்தங்கள் இல்லாமல் இருப்பீங்க. நோய்க்குரிய மருத்துவம் கிடைக்கிறதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது, ஆறுல வந்து சூரியன் இருக்கிறதும் உங்களுக்கு எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வு எழுதுறீங்க இந்த மாசம் பொறுத்தவரையிலும், அரசு பணிக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்க ஜாதகத்தின்படி அந்த அரசு பணி போறதுக்கான கொடுப்பனைகள் இருக்குன்னாக நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரியனை பொறுத்தவரையிலும் மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது ஜூன் பதினஞ்சாம் தேதி ஏழாம் இடத்துக்கு போயிடும். அங்க ஏழாம் இடத்துல சூரியன், புதன், குரு குரு வந்து பாத்தீங்கன்னாக்க ஏழாம் இடத்துல மாதத்தோட தொடக்கத்திலேயே இருப்பாரு. புதனும் ஜூன் ஆறாம் தேதியில இருந்து மாதத்தோட தொடக்கத்திலேயே இருக்கும். சோ புதன் ஆட்சி பெறாரு, ஏழாம் இட அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி பெறாரு. அதோட சூரியன் சேர்றது வேலை விஷயமா ஒரு நல்ல மாறுதல்கள் வரும். அதாவது பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு வரலாம், அதற்கான செய்திகள் வரலாம். அல்லது சில பேருக்கு புதிய வேலை வாய்ப்புல கிடைச்சு அதுல வந்து ஒரு ஊதிய உயர்வோடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். மேலும் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் குரு சேர்க்கையால வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும். குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கனால சில தீமைகளும் இருக்கு. வாழ்க்கை துணைவரால் அல்லது அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் மாதத்தோட பிற்பகுதியில் வரும். சூரியனும் ஏழாம் இடத்துக்கு போறதுனால கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் வரும். ஆனா பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். பாக்கியங்கள் கைகூடும். புத்திர பாக்கியம் நீண்ட காலமாக இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னாக்க புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல உங்க ஜாதகத்துல புத்திர பாக்கியமே இல்லை, ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் புத்திர பாக்கியம் நில் அப்படின்னா கூட நீங்க இறை வழிபாட்டை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது சஷ்டி விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி விரதம் இருந்து பழனி முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியும் வரக்கூடிய நாள்ல நீங்க பழனி மலைக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் வரும். அதே போல திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி அங்க போய் மடிப்பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை உண்டியல்ல செலுத்திட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சொல்றேன். அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசிக்கு நாலாம் இடத்துல சனி. இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி இல்லையா அப்படின்னாக்க இது வந்து கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை விஷயமா தான் பெரும்பாலும் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா இடமாற்றம்ன்றது ஒரு பொறுப்புகளோடு உங்களுக்கு கிடைக்கும், ஊதிய உயர்வோடு கிடைக்கும். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் நிறைய பேருக்கு வேலையில ஒரு இடமாற்றமோ அல்லது பதவியில் மாற்றமோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். நாலுல சனி இருந்து பத்தாம் இடத்தை பாக்குறதுனால ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அந்த வகையில ஒர்க் பண்ணக்கூடிய டென்ஷன் கொஞ்சம் இருக்கும் ஒர்க் பண்ற இடத்துல. பட் இருந்தாலும் மேலதிகாரிகளால் தொல்லை இல்லை. மேலதிகாரிகளுடைய பாராட்டு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உண்டு உங்களுக்கு. அதாவது உத்தியோகம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அதுல ஆதாயம் உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய பிசினஸ் பண்ணக்கூடிய ஐடியாக்கள்லாம் வரும். ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அதுல புதிய ஐடியாக்களை புகுத்தி அதை மாற்றி யோசிச்சு ஒரு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுக்காக முயற்சி செய்வீங்க. கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரையில உண்டு. புதிதாக பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு அதற்கான பிராப்தங்கள் இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. வேலைக்கு போறதே சிறப்பு. அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து செவ்வாயோடு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. சொத்து, பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்திலையும் இருக்கும். அடங்கியிருந்த பிரச்சனை இப்ப வெளியே வரும். குறிப்பா அந்த சகோதர வழி அல்லது அங்காளி பங்காளிகளால சில பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். தந்தையின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அல்லது தந்தை வழி உறவுகளால சில மனக்கசப்புகள் வரலாம். அல்லது தந்தைக்கே கூட கொஞ்சம் செலவுகள் நீங்க பண்ற மாதிரி இருக்கும், மருத்துவ செலவுகள். சோ அந்த வகையில தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. சில பேருக்கு தான் கருத்து வேறுபாடுகள் வரும் தந்தையுடன். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க சொத்து சம்பந்தமா இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது நல்லது.
அதே போல வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதெல்லாம் இந்த மாதத்துல அவாய்ட் பண்ணுங்க, அது நல்லதுதான். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறனால சொத்துக்கள் வாங்கும் போது சில வில்லங்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நீங்க அப்புறம் அதை கன்சிடர் பண்ணுங்க. இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாளா மேரேஜ் ஆகலைன்னா மேரேஜ் ஆகும். அதே போல வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல வரன்களே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வு கிடைக்கும். சில பேர் நல்ல ஒரு இடமாற்றத்தை அடைவீங்க. சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி ஒரு கருத்து வேறுபாடுன்றது மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் இருக்கும், முதல் பகுதியில பெருசா கிடையாது. இந்த சூரியன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் ஒரே வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. ஆனாலும் வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவராகவே இந்த மாதத்தை பொறுத்தவரை இருப்பாரு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் சில பேருக்கு காதல் இருக்கீங்கன்னா காதல் சக்சஸ் ஆகி கல்யாணம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னமும் வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வரன் அமையலைன்னா வரன் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல மறுமணத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் ஒர்க் பிரஷர் இருந்தாலும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு இடமாற்றங்களும் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் வெளிப்படையா பேசக்கூடியவர்கள். அதே போல மனதை மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாத மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பெஸ்ட் தான், யாராலையும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். புராண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமாவே செயல்படுங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகும். பிள்ளைகள் தொடர்பான செலவுகள்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை நிறைய உண்டு. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே ஏன்னா ஐந்து குரியவன் கேதுவோடு சேர்ந்து ஒன்பதுல இருக்கிறனால பிள்ளைகள் வகையில ஒரு மன வருத்தம் அல்லது செலவுகள் இந்த மாதத்தை பொறுத்தவரையில இருக்கும். வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களோட சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் கூட மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இருக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. பிள்ளைகள் வகையில மனக்கசப்புகள் வரும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நலத்திலிருந்து வந்த நோய் நீங்கும் அல்லது நோய்க்குரிய மருத்துவம் கிடைக்கும். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சில கருத்து வேறுபாடுகள் அந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிற்பகுதியில வரும், முதல் பகுதியில பெருசா கிடையாது. என்னதான் இருந்தாலும் வாழ்க்கை துணைவர் உங்களை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிசினஸ் பண்றீங்கன்னாக புதிய திட்டங்களை கையில எடுத்து புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மொத்தத்தில் இந்த மாதத்துல என்னென்ன தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும்னா, பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ஆட்சி பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதுல வந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால நிதித்துறையில இருப்பவங்க, நீதித்துறையில இருப்பவர்கள் மற்றும் அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டர், ஐடி, ஆசிரியர் பணி மற்றும் வந்து ஸ்டேஷனரி சார்ந்த துறை, இந்த அக்ரி கமிஷன் இந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். அதே போல விவசாயம் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, கடை நடத்துறவங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே இருக்கும். அலைச்சலுடன் பணிபுரியவர்களுக்கு வருமானம் நல்லாவே இருக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில கன்சல்டேஷன் பண்றவங்க, புரோகிதம் பண்றவங்க மற்றும் இன்ஜினியரிங் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்குமே பெட்டராகவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில் வேலை அமைப்புகளில் ஒர்க் பிரஷர் இருந்தாலும் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் எதுனாக்க பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. போக முடியாதவங்க விநாயகர் போட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.